நாங்கள் இந்த சிடோ சமுதாயத்தில் நாங்கள் வந்து இந்த பதில் அளிக்கும் போது, அதாவது அவர்கள் எங்களிடம் மீது கேள்வி எழுப்புகளும் போது நாங்கள் அறிக்கை சமர்ப்பித்திருந்த போதிலும் கூட அந்த வெவ்வேறு நாடுகளில் இருந்து வந்த ஆஹ் எங்களுடைய எங்களுக்கு இலங்கையை பற்றி கரசனை செலுத்துகின்ற ஊடகவியலாளர்கள், ஏனைய சமூக ஆர்வலர்கள் அனைவருமே கேள்வி எழுப்பிய விடயம்தான் வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் நடந்த அந்த கொடூரங்கள் சம்பந்தமாகவும், அது மட்டுமல்லாமல் இந்த புறக்கணிக்கப்பட்ட மக்களாக இருக்கின்ற மலையக மக்களுடைய உரிமைகள் சார்ந்த விடயங்களும், காணாமலாக்கப்பட்டவர்களுடைய உரிமை, காணிகளின் பிரச்சினை, இப்ப இளம் விதவைகளாக இருக்கப்பட்ட, அதாவது யுத்தத்துக்கு பிறகு காலங்களில் அந்த இளம் விதவைகளாக ஆக்கப்பட்ட மக்களுடைய காணி உரிமை சம்பந்தமான விடயங்கள் இங்கும் கேட்கப்பட்ட விடயங்களாக நாங்கள் உள்வாங்கியிருக்கின்றோம். ஆகவே எங்களுடைய அரசாங்கத்தின் கடமை, அதாவது பொறுப்புணர்ச்சி ஒன்றை எங்களுக்கு கட்டாயம் இருக்கு. இந்த இந்த காலத்தில் நடந்த அநீதிகளுக்கு ஆஹ் குறிப்பாக இந்த பொதி குடியிருப்பு சம்பவம், காணாமலாக்க போனவர்களுடைய சம்பவம், அந்த காணாமலாக்கப்பட்ட ஆஹ் சிறு அந்த குழந்தைகளின் அந்த இளம் யுவதிகளுடைய ஆஹ் இல அந்த தாய்மார்களுடைய பிரச்சினை அனைத்தையும் பற்றி ஆஹ் தீர விசாரித்து அதுக்கான ஒரு நாங்கள் ஒரு நல்லதொரு தீர்வினை காண வேண்டிய கட்டாயம் இருக்கு. அதாவது யார் குற்றவாளி என்று கண்டுபிடித்து தண்டனை விதிப்பதற்கு முன்னர் இந்த அணிய அநீதி விளைக்கப்பட்ட மக்களுக்கு நீதியை நீதியை வழங்கி கொடுப்பது, தேடி கொடுப்பது, அந்த நீதியை தேடுவதற்கான முன் மும்முரமான இடத்தில் நாங்களும் இருக்கின்றோம்.